வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச Location கோயமுத்தூர் கவுண்டம்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா ரெண்டரை சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி இரநூறுங்க. இந்த வீடு மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு ரெண்டு போர்ஷன் கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க. இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு கட்டி பன்னெண்டு வருஷம் ஆச்சுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் டூ பிஹெச்கே ஒரு போர்ஷன் அமைஞ்சிருக்குங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரே பெட்ரூம் வித் அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. ரெண்டல் ப்ரெசண்ட்டாக பெர் மந்த் பதினஞ்சாயிரரூவா வந்துட்டுருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை அறுபது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.